அனுப்புன்னு சொல்லி என்கிட்ட கருப்பசாமி சொன்னார். அதை என் கூட இருக்கிற ஆட்கள்கிட்ட நான் சொன்னேன். இப்போ நேருக்கு நேர் நிரூபிச்சாச்சா? அதுதான்
ஆமாய்யா, நான் வந்து கொஞ்சம் ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சு
எடுத்து வச்சு என்னை அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தினம் இது பண்ணிட்டு எனக்கு வந்து உங்கள் மகன் அந்த யூடியூப் சேனலில் வந்தாங்க.
உண்மையா தெரிஞ்சுக்கோங்க.
அதை பார்த்து தினம் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நான் உங்களை நினைக்காத நாளே கிடையாது ஐயா.
உட்காருங்க,
எப்போ என் பிள்ளைய வாழ வச்சு கொடுப்பா, என் பிள்ளைங்களை வாழ வச்சு.
வரலாம். இப்போ உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு பிள்ளையால ஒரு மனவேதனையும் கஷ்டமும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுமில்லாம்.
ஆமாய்யா, இன்னொரு பையனுக்கு குழந்தை இல்லை, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு.
வேற என்ன வேணும்? இந்த பக்கத்தில் வா. அவனுக்கு ஆம்பளை பையன் பிறப்பான். ஓராண்டு கால அவகாசத்தில் பிறக்கிற பிள்ளைக்கு என் பேர் கருப்பசாமின்னு வை. எல்லாம் வெற்றியாக நடக்கும். சென்று வென்று வெற்றியுடன் வருவாயாக.
சரி, ரொம்ப சந்தோஷம்
அமைதிக்கு பெயர்தான்
சாமி. இது வந்து எல்லாரும் இட்டுக்கலாமா?
எடுத்துக்கலாம். அமைதிக்கு பெயர்தான் வைக்கலாம்.
பூஜை ரூமில் வைக்கணுமா?
அமைதிக்கு பெயர்தான் சாந்தியாவும் பேரு. கால் வந்துட்டு வா. மகாசக்தி சுரூபா நாராயணா. பைய எடுங்கக்கா, வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அது என்ன முத்தாரம்மன் ஒரு சாமி வருது, எங்க இருக்கு? அப்படியா? அதுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு?
நான் சாமி கும்பிடுவேன், எங்க மாலை போடுவாங்க.
அப்படியா? அங்கே மாலை போடுவேன். அதான் வந்து நிற்கிறாள் முத்தாரம்மா. இப்போ என்ன வேணும் உனக்கு?
எனக்கு எப்படி சொல்றதுன்னே எனக்கு புரியல. மனசு ரொம்ப கவலையா இருக்கு.
அழாம சொல்லு.
எப்படின்னா, ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையை தீர்த்தனா மறுபடியும் ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்த மாதிரியே இருக்கு.
கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக தொழிலால் கடனும் மனவேதனையும் உண்டு. இதில் சில வழக்குகள் வந்து உன்னை டென்ஷன் பண்ணக்கூடிய நிலைமைகள் வருமோ என்ற குழப்பமும் நடந்தது உண்டு. அதே மாதிரி வாழ்க்கைக்குள்ளும் மனவேதனைகளும் பிரிவு பிரச்சனைகள் வரக்கூடிய நிலைகளும் இப்பொழுது விதியில் விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த நிலைகளிலிருந்து வெற்றியாக்கி ஜெயிச்சு தந்தா போதுமில்ல. வேற என்ன வேணும்?
எனக்கு தொ- நகை நான் கடன் அடைக்கணும்.
கடனை தீர்த்து தந்துருந்தேன். ஒரு வங்கியிலிருந்து ஒரு நோட்டீஸ் வரும். அது வந்த உடனேயே என்னைய நீ பாத்திரணும். பொதுவாக நீ போட்டுட்டேன்னா கோர்ட்டுக்கு போயிடும். மீட்டி தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு சென்னை கணவன் மனைவி கால் வந்துடலாம். பொறுத்தவர் பூமி ஆழ்வார் மனமே ஏன் பொங்குகிறாய்?
நாளுக்கு நாள் மாறும் நாகரீகமே. என்ன வேண்டும்? கொஞ்சம் கண்ண முடுங்க, என்னன்னு வருதுன்னு பார்ப்போம். ஆஞ்சநேயமூர்த்தி வராரு, அவர் எங்கே இருக்காருன்னு கேட்கணும். ஆஞ்சநேயர் எங்கே இருக்காரு? காலில் வந்துட்டு வாங்க. ஹரி ஓம் ஐயம் கிரீம் சவும் பிரியும் ரீம் நமச்சிவாய மகாலட்சுமி கடாட்சம். இந்தாப்பா, உன் கடனை தீர்க்கிறதுக்கு பணம் தந்திருக்கேன். கடன் தீரும். ஒம்பது மாத காலத்தில் எல்லாமே வெற்றியாகும். ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும்.
பையனுக்கு கல்யாணம்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. இப்போ இதுதானே பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள். உங்களுக்கு பொம்பளை பிள்ளையாக்கா? ஆ சரி, அடுத்து கூப்பிட்றேன், இருங்க. நீங்கள் முதல்ல கால் வந்துட்டு வாங்க. சண்டை கிண்டை போட்டுறாதீங்க, கொஞ்சம் சமாதானமாக இருங்க.
கொஞ்சம் வழி விடுங்க,
யாருக்கா நீங்கள்?
சென்னை.
இவங்க யாரு?
ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? வரலாம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. ஒரே வார்த்தையில் நிதானமாக உணர்ச்சி வசப்படாமல் பேச வேண்டும். விட்டு சென்ற கணவனை கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமா?
ஆமா சாமி.
அதில் யாருக்கும் எந்த குளறுபடியும் இல்லையே, எந்த வேதனையும் இல்லையே.
இல்ல சாமி. இல்ல சாமி.
அவன் நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று சொன்னானா?
ஆமா. போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காரு சாமி. ஆ.
ஆமாம், அதில் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம் பக்கத்தில் எல்லாரும் நியாயம் பேசியிருக்கிறார்கள். அவனுடைய மனதையும் செம்மையாக்கி ஒருங்கிணைந்த வாழ்க்கையை வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம், வரலாம். இந்தா, உன் வாழ்க்கை இனிமையாக இணையும், யாராலும் தடுக்க முடியாது. வெற்றியாக்கி தரேன்.
எங்க அம்மா எங்க அம்மாவுக்கு உடம்பு சரி பண்ணி கொடுங்க ஐயா.
பிள்ளைக்கு அவங்க குழந்தை பிரித்து வச்சிருக்கிறாங்க சாமி.
கஷ்டத்தை கஷ்டமா
எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்கம்மா, தைரியமாக இருங்க.
ஐயா இல்லை, நாளைக்கு கோர்ட்டுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம். பிள்ளைய அங்கே வச்சு ஆ
போய் நியாயத்தை பேசுவேன், பேச வைக்கிறேன். உங்கள் பக்கம்தான் வெற்றி கிடைக்கும்.
சரி.
நான் இருக்கேன்.
இல்லை இருந்தால் வெளிநாட்டுக்கு போகலாமா இல்லை இங்கே இருக்கலாமா?
முதல்ல பேசிட்டு என்னைய பாருங்க.
ஆ சரி.
ஆ வாங்க. எஸ் எஸ், ஆனந்தம் ஆனந்தமடையுங்கள், ஆனந்தமடையுங்கள். நல்லா இரு மகளே. இந்தா, வெற்றி அடைவாய். பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தீங்களா? எங்கே இருக்கு பிள்ளை? கால் வந்துட்டு வாங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். வேட்டிதா. குளத்துக்குள்ள ஒரு பொருள் கிடந்தா தேடி எடுக்கலாம். ஓடும் தண்ணீரில் போட்டுட்டா தேடி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் எங்கேயோ ஒரு அணை கிடக்கும் அல்லது கரை ஒதுங்கும். அப்பொழுது நம்ம தூக்கி எடுத்துட்டு வந்துடலாம். அது கண்ணுக்கு தெரியணும். கைதேர்ந்த ஒருவனுடைய, கடவுள் போன்ற ஒருவனுடைய துணை நமக்கு வேண்டும். புரியும் நினைக்கிறேன். மனதை குழப்பி அல்ல, தன் அறிவாலே மனதால் முடிவெடுத்து உன்னை மீறி சென்றது. அது அது பிரத்தியாரின் தூண்டுதலாலே சென்றது. வெற்றியாக்குவோம். கால் வந்துட்டு வரலாம். வேற என்ன வேண்டும்?
அவர் இறந்து மூணு வருஷம் ஆகுது.
யாரு
எங்க வீட்டுல
வேற? பொம்பளை பிள்ளை என்ன செய்யலாம்?
வீட்டுக்கு வரணும்.
கண்ணை முடிக்கா திரும்பி வர வைக்கிறேன். இவனுக்கு நல்ல வாழ்வை அளிக்கிறேன். பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்காடா தம்பி, வெளிநாட்டுக்கு செல்வோம். சிவராமன் ஒருத்தர் இருக்கார், அவர் நம்பர் வாங்கிக்காங்கோ. கர்ப்பசாமிக்கு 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 நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா? வாங்கண்ணே. கால் என்ன வழக்கு? என்ன வழக்கு? சி என்ன வழக்கு? என்ன வழக்கு? என்ன வழக்கு?
இப்போ தொழிலாளி பக்கம் தீர்ந்துருக்குது ஐயா. ஆறு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் பணம் கைக்கு வரல.
ஒன்று ரெண்டு மூணு நாலு. நவம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் அந்த பணம் உங்களுக்கு அலாட் ஆயிரும், கிடச்சிரும். வேறு என்ன வேணும்?
ம்,
வாங்கி தரேன், ஜெயிச்சு வரலாம், வெற்றி உண்டு.
சரி.
கர்ப்பசாமிக்கு கல்யாணம் முடித்து வைத்த வாழ்க்கையில் பிரிவும் பிரச்சனை இருக்கென்று வேதனைப்பட்டு வந்தது யார்? ஓ நீ. ஓ இன்னொரு ஆள் இருக்கிறாரே, அவர் யார்? யார்? உனக்கும் அப்படியா? உன் முன்னாடி எங்கடா இருக்க? உன் முன்னாடி எங்கே இருக்கா? நீ ஆசையே அலை போலே நாமல்லாதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆ பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமாம். காலம் வகுத்த கணக்கை அங்கே யார் மாற்றுவார்? காலம்டாம். சூறை காற்று மோதினால் தோணி ஓட்டம் ஓடுமாம். வாழ்வில் இன்பம் வரவு சுகம் செலவு, வாழ்வது கனவு. கனவுல தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். உண்மையா இல்லையா? உன் மனைவியை போய் பார்த்தேன். அவளுடைய மன அலைகள் இன்னொரு நட்பின் மூலமாக படர்ந்து திசை திரும்பப்பட்டு மூதேவியலால் மாற்றப்பட்டது. திடீர்னு மூதேவிகளால் மாற்றப்பட்டது. மூன்று பெண்களால் அவள் உள்ள மாறப்பட்டது. கால் ஒன்று வரலாம். அதான் மூதேவிகளால் மாறிச்சு. ஏன்னா கிணறு தம்பி, கிணறு வந்து ஆழம். நீ சரியில்லை, இவன் கூட வாழ்வது ஒன்று வாழாமல் இருப்பது ஒன்று என்று இப்பொழுதே அவள் விதவை கோலத்தை அடைந்து விட்டாள். அதனால் உன் கூட வாழறதுக்கு அவளுக்கு மனசில்லை. மனது மாற்றப்பட்டது. அவளுடைய மார்க்கமும் மனமும் மாறிவிட்டது. அந்த மனதை திருப்பி உன் கூட கொண்டு வந்து வாழ வச்சிடணும்னு முடிவுக்கு வந்துட்டியா? கால் வந்துட்டு வா. பேசாதே வாயுள்ள ஊமை, சொந்தம் என்ன பந்தம் என்ன சொன்னால் பாவமே, பேசாதே. இதுக்காகட்டு அந்த விளக்கத்தை பேசக்கூடாது. எப்படியோ உன் பொண்டாட்டி கொண்டு வந்து சேர்த்துருந்தேன்.
பிள்ளைங்களாம் பிரச்சனை.
முதல்ல பொண்டாட்டி உன் பேச்சை கேட்க வைக்க அதுக்காகிட்ட பிள்ளைகளை தானாக வரண்டா. இயேசுவின் நாணயம் மணி ஓசை கேட்டு இதயம் கலைந்ததடா. அவர்களுக்கு அவங்க மனசு மாறி போச்சுடா, மதமும் மாறி போச்சுடா. அவங்க மனத்தை மாற்றி தெளிவு பண்ணி கொண்டு வரேன். பொறுமையாயிரு, என்னை பார்க்கவா, ஜெயிச்சிருவ போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஒரு பெண்மணி என் புருஷனை என்னைய சேர்ப்பாரா சேர்க்க மாட்டாரா அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளை கண்ணீர் விட்டு நிற்கிறாய்யா. வாமா வாமா சின்னம்மா, வயசு வந்த பெண்ணம்மா, இந்த நேரம் காட்டுக்குள்ள எங்க போன சொல்லம்மா.
வா. உன் புருஷன் மனசை போய் பார்த்தேன், அனாவசியமாக சந்தேகப்பட்டு சில வார்த்தைகளை விடுதான். உண்மையா? வேதனை மிகுந்த வார்த்தைகளை கேட்டு நகை நட்டுகள் சம்பந்தமான நடைமுறையில் அவன் தவறுகளை செய்துவிட்டு உன்னைய குற்றவாளி ஆக்கி இப்போ கழுத்தை பிடிச்சி வெளியே இருக்கு. அவன் மனசு மாறுமான்னு பார்த்தேன், என்னால் மாற்ற முடியும், சேர்த்து வைத்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. என்னடா வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல் மனவேதனைப்பட்டிருக்கிறாள் மங்கை. அவன் கூட இருந்தால் என் வாழ்க்கை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு எனக்கு புரிய முடியலையேன்னு தவிக்கிறேன். ஆனால் வேற வாழ்க்கையை பெறக்கூடிய மனசு உனக்கு இருக்கா? இல்லை. அப்போ அவனை வசப்படுத்துறது தானே சரி. பக்கத்தில் வா. கட்டிய தாலிக்கு சக்தியை கொடுத்து அவன் உள்ளத்தை திருப்பி உன்னோட வாழ வைக்கிறேன். வெற்றி உண்டு மகளே. சென்று வென்று வா. வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நான் ஒரு வேலை ஜாப்பு விஷயமா முடிவு எடுத்திருக்கேன், அதுக்கு இடைஞ்சல் வந்துக்கிட்டு இருக்குன்னு ஒருத்தர் கேட்கார். யார் அது? என்ன ஜாப்பு தம்பி?
Teacher job.
கால் வந்துட்டு வா. பேம். வணக்கக்கா, நல்லா இருக்கீங்களா? சரி. ரெண்டு இடத்துல ஒரு ரிசியூம் இருக்குது. எங்கெல்லாம் கொடுத்துருக்க?
என்ன
ரிசியூம் ரெண்டு இடத்துல இருக்குதே.
டீச்சிங் ஜாப் ப்ரொஃபஷனில் தான் இருக்கிறேன்.
சரி,
அவன் என்ன சொல்கிறான்னா, டெட்டு பாஸ் பண்ணால் தான் இருக்கணும், இல்லைன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு பூஸ்டிங் பண்ண ஆகிடுன்னு கவர்மெண்ட் சொல்லுது.
இப்போ உனக்கு என்ன செய்யணும்?
அப்ளை பண்ணியிருக்கிறேன். பாஸ்
கால் வந்துட்டு வா. நீ பணி செய்கிற இடத்துல ஒன்று, அப்ளை பண்ண இடத்துல ஒன்று. சரியா? வா வாடா. நீ நினைக்கிற ஜாப் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும், யாராலும் தடுக்க முடியாது, வெற்றி அடைவாய். அடுத்து ஒரு கேள்வி கேளு.
செகண்ட் மேரேஜ் பண்ணேன். அலைன்ஸ் பார்க்கணும், செட் ஆகல.
இரண்டாவது மனைவியா? முதல் மனைவி என்னானால்?
டைவர்ஸ் ஆகிடுச்சு.
கருப்பசாமி, நீ பணி செய்கிற வழியிலேயே ஒரு பெண் கிடைப்பாள், மனம் முடித்துக்கொள், வெற்றி அடைவாய், ஆனந்தமும் வைப்பாய்.
அசல்.
அவள் இருக்கிற இடத்துல ஒரு அனாதை ஆசிரமம் ஹாஸ்டல் இருக்கும், அதற்கும் அவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அதுவே உன் நிர்வாகமாகவும் மலரும். சென்று வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு யாருக்கோ ஆபரேஷன் ஆயிருக்காமலா? யாருக்கு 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 யாருக்கு? என்ன ஆபரேஷன்? ஃபைனல் கார்டு. கால் ஒன்று வரலாம்.
கப்சை சக் வாய். அப்பா ஐயா அம்மா அப்பா ரெண்டு வாரம் வாங்கிக்கலாம். என்னப்பா வேணும்?
பசங்களுக்கு வேலை இல்லை, வீடு வாசல் இல்லை, மனைவி மலேசியாவில்.
ம், மலேசியாவில் உன் பையங்களுக்கு இந்த வருஷத்தில் நான் வேலையை வாங்கி தரேன், கடனை அடைச்சி தரேன். அடுத்த கேள்விக்கு பௌர்ணமிக்கு உத்தரவு தரேன், சென்று வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஆ வச்சுருக்காங்களா? யார்? கை அல்லது காலில் யாரோ பிளேட் வச்சுருக்காங்களா? யார் அது
உடஞ்சி
வச்சுருக்காங்களா?
வைக்கல, உடஞ்சிருச்சு, வைக்கல.
வைக்கணும் வைக்கணும்.
காலு கையெல்லாம் உடஞ்சிருச்சு.
கால் வந்துட்டு வாங்கோ. ம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அம்மா மாரியாத்தா எங்கேயும் இருக்காளா?
ஆமாம் சாமி, இங்கே இருக்காங்க.
எங்கே இருக்கா அம்மா?
நான் பூக்கடை வச்சுக்கிறேன் பக்கம்.
ஓம் அப்படியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா போ. நீலி திரிசூலி. எவ்வளோ தெய்வீகம் இருக்குது பார்த்தீங்களா உலகத்தில்? உண்மையா இல்லையா? என்ன வேணும் அக்கா உனக்கு?
கஷ்டமாக இருக்கு.
பக்கத்தில் வா.
கடனுங்க
நீ தேவையில்லாமல் கடன் வாங்கி மாட்டியிருக்கிற.
பேத்திங்க படி.
இப்போ இருக்கிற கடையை கூட ஒழுங்காக நடத்த முடியாத குழப்பம் இருக்குது. போட்டிக்கு இதுக்கும் நீ இவன் ஏன் இங்கே கடைப்பட்டிருக்க அப்படின்னு நினச்சி உன்னை எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. இப்போ உன்னுடைய பிள்ளைகளுடைய வாரிசுகளுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. இவைகள்லாம் சரியாக்கி உன்னை தூக்கி நிறுத்தி வாழ வச்சா போதுமா? கொஞ்ச நேரம் கண்ணை மூடி என்னையை மட்டும் பிரார்த்தனை செய். இந்தா உன் கடன் தீரும், அதிர்ஷ்டமாக பணம் கிடைக்கும், வெற்றி உண்டு. உன் பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைச்சி சம்பளம் கூடும். ஆனந்தமாக இரு மகளே, வெற்றி அடைவாய். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஐயா கருப்பசாமி, என் வாழ்க்கைக்குள்ள எனக்கும் என் மனைவிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்களால் வாழ முடியலை. சில சமயத்தில் நம்ம ஏன் உயிரோடு இருக்கணும், சூசைட் பண்ணிக்கலாமான்னு கூட தோணுது. கால் வந்துட்டு வாடா, உண்மைதானே? நான் தான் நீ தான். ஹோ, இன்னொரு கால் வந்துட்டு வா. உன் உள்ள சாமிகிட்ட போகலடா.
வா தம்பி, வா தம்பி, சி வா தம்பி. அம்மா, உனக்கு வேண்டிய வழக்கறிஞர்கள் யாரும் இருக்காங்களா?
தெரிஞ்சவங்க
அவங்கள்ட்ட இதை பற்றி பேசுனியா?
இல்லை சார், அதை பற்றி தெரியல.
ஏன் பேசலை?
சும்மா சேர்ந்து சும்மா இருக்கோம்.
இப்போ அவளை என்ன செய்யணும், கூப்பிட்டு வரணுமாடா?
இல்லை, சேர்ந்து வாழணும். கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு.
உங்கள் அம்மா அங்கே
அம்மா இல்லை, நான் மட்டும்தான் வந்தேன்.
இந்த கண்ணாடியை உள்ளவை, இந்த விரலை பிடி, அவள் உள்ளத்தை பார்க்கட்டும். அங்கே அவளுக்கு எந்த ஆதாரமும் இருக்காது. ஏறி இருக்கிற கொப்பு ஒடிந்து விடும். உன்னை நாடி வருவாள். உன் கடனும் தீரும், உன் குடும்பமும் ஒன்று சேரும்.
எவ்வளோ முன்னே முயற்சி பண்ணாலும் முன்னேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும்.
அந்த நிலைகளில் மாற்றமும் ஏற்றமும் நடக்கும் மகனே. மூன்று மாதத்துக்கு பிறகு எல்லாம் ஒளிமயமாக இருக்கும். சென்று வா. கர்மசாமிக்கு என் மகனுக்கு வேலை விஷயமா முயற்சி பண்ணியிருக்கேன். பே உள்ள அதுவும் சொன்னதை கேட்க மாட்டுக்கு, விஷயமும் நடக்க மாட்டுக்கு. கால் வந்துட்டு இது என்னங்கண்ணே என்ன என்னங்கண்ணே வரலாம். வாலிபத்தில் காதலிக்க இந்த ஜாதகத்தில் இடமும் இல்லை. யார் ஜாதகதே?
பையன் பார்த்துக்க.
பையனா? மெட்ராஸில் எந்த இடம்?
பெரம்பூர் ஐஸ்வர்யா கெஸ்ட் ஹவுஸ்.
பெரம்பூர். தம்பி இலக்கணத்தில் ராகும் ஏழாம் இடத்துல கேதும் இருக்கிறது.
அது சின்ன பையன், அது சின்ன பையன், இது பெரிய பையன்.
அவனுடைய பெயர்
யோகேஸ்வரன். அது சின்ன பையன், இது பெரிய பையன்.
குமரன். ஜனன ஜாதகம் பேரே எழுதலையிட.
கே யோகேஸ்வரன் இருக்குமே, அது சின்ன பையன்.
கே யோகேஸ்வரன், ரெண்டாயிரத்தி நாலு. உன் மகன் லவ் பண்ணி கல்யாணம் முடிப்பான்டா. அதே மாதிரி அவன் சுய தொழிலை ஆரம்பித்து பல கோடிகளை சம்பாத்தியம் செய்து நிறைவேர்களுக்கு உதவி செய்வான். அப்ப மேலே மனதுக்குள்ள கொஞ்சம் வெறுப்பும் வேதனையும் அவனுக்கு இருக்கும். இருக்கா? அம்மா சொல்ல கேட்பான், ஆனால் அவளுக்கு தெரியாமல் ரூபாயை எடுத்துக்கிடுவான். அந்த பெயர் காப்பாத்தித்தாரேன். எத்தனை பேர் ஜாதகத்தை என் தலையில் கொண்டு வந்து போட்டிருக்க நீ?
இது பெரியவன்,
இந்தா அதை வச்சுக்கா நீ. இவன் யாரு?
பெரியவன்.
சுயநலக்காரப்பைய இவன். நல்லா புரிஞ்சுக்கா. அவனுடைய வாழ்க்கையை அவன் ரொம்ப சேஃப்டிக்காக வச்சுக்கிடுவான். தன் காரியத்துக்காக யாரையும் கையில் எடுத்து போட்டுக்கிடுவான். இப்போ அவன் முயற்சி பண்ணக்கூடிய வேலையும் வாய்ப்பும் அவனுக்கு கிடைச்சிரும். என்ன, அவனுக்கு திருமண வாழ்க்கை செம்மையாக இருக்கும். ஒரு பிள்ளை பிறந்த பிறகு கொஞ்சம் முண்டிக்கிட்டு பகையாகுவான். அப்போ நீ என்னைய பார்க்க வருவ, நான் சரியாக்கிருவேன். காலில் விழுந்துட்டு வா. இதுதான் நம்ம சொன்ன எவன் கேட்கான்.
வேற என்னடா வேணும்?
அவ்வளோதான் சாமி. அவன் அவனுக்கு ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் போதும். வீடு கட்டணும், அவ்வளோதான்.
குறைச்சி கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்போ ஒரு பொம்பளைய சொன்னேன். ஏன்னா கடவுள்கிட்ட போய் வரம் கேட்கும்போது ஏன்டா குறைய கேட்கணும்? வெங்கடாஜலபதி, கருப்பசாமி இவங்கெல்லாம் அந்த உலகத்தில் படியிழக்க பிறந்தவங்க. நீங்கள் ஏன் குறைய கேட்குறீங்க? அவங்க அப்பாவோட சொத்தா தீர்ந்து போதே கேட்குறதே கேடு, உண்மையாக கேடு, உயர்வாக கேளுடா.
வீடு கட்டணும் கண்டிப்பாக.
உனக்கு வீடு ஒன்றரை வருஷத்தில் கட்டி தருவேன், கடனெல்லாம் தீர்த்து தருவேன், உன் பிள்ளைக்கு வேலையும் தரேன், ஆனந்தமாக இருடா போ. ஆனால் வீட்டில் என் உருவத்தை வச்சு கும்பிடணும்டா, நீ சந்தோஷமா இருடா, கோடி கோடியா குமிங்கண்டா உனக்கு.
ரொம்ப
வாழ்க கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஆந்திராவா? யாரு? சென்னையிலிருந்து ஆந்திராவில் தொடர்புடையவர்னு சொல்லுது. யாரு? வாப்பா, என்ன விஷயம் உனக்கு?
வழி விடுங்க, வழி விடுங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு வழி விடுங்க.
ஆந்திராவில் என்னடா, மெட்ராஸில் இருக்கியா, எங்கே இருக்கிறே?
இப்போ மெட்ராஸ் ஆந்திராவில் ஆக்சுவலாக ஆந்திராலேருந்து மெட்ராஸ் வந்து மெட்ராஸ்
புரியல எனக்கு ஒன்றுமே. இருக்கிற இப்போ அங்கே ஆந்திராவில் யாரெல்லாம் இருக்கா?
ஆந்திராவில் ஃபேமிலி இருந்தது. இப்போ யாருமே இல்லை. இப்போ ரிலேட்டிவ்ஸ் தான் இருக்காங்க.
இப்போ அங்கே தொழில் சொத்துக்கள் அங்கே இருக்கா?
இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ, ஆந்திராவில் இருந்து சரி, கால் வந்துட்டு வா.
ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அங்கே தான் இருந்தாங்க.